Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே நாங்கள் எல்லாருமே நல்லாயிருக்கோம். வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த vlog வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த vlog வந்து புதன்கிழமை அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பீரியட்ஸோட அஞ்சாவது நாள். அஞ்சாவது நாள் அன்னைக்கு நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு தான் சாமி ரூம்குள்ளெல்லாம் போவேன். காலைல எந்திரிச்சதுமே ஹேர் வாஷ் பண்ண போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கு நல்லா எண்ணெயெல்லாம் வச்சுட்டு ஹெட் மசாஜ்லாம் கொடுத்துட்டு வழக்கம் போல் கிச்சனுக்குள்ளே போயிட்டு லஞ்ச் பாக்ஸ்க்கு பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பிளான் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். ஜீரா ரைஸ் பண்ணிவிட்டு பொட்டேட்டோ ஃப்ரை தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேத்தி தான் மாவாட்டியிருந்தேன் அப்படிங்கிறனால இட்லியும் பருப்பு சாம்பாரும் தான் வச்சுருந்தேன். சமையல் வேலையெல்லாம் முடித்த கையோட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஒர்க் இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வீட்டுக்கும் மா போட்டு விட்டுட்டேன். அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு பக்கத்தில் உள்ள கோயிலில் ஆடி செவ்வாய்க்கிழமை வந்து சாயந்தரத்தில் அம்மனுக்கு மாவிளக்கெலாம் போட்டுட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே கெடா வெட்டி பூஜை பண்ணுவாங்க. மறுநாள் காலைல வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டிங்கில் உள்ள எல்லா வீடுகள்லையுமே நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி mutton biryani பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்து வந்திருக்கேன். நான் பண்ண போகிறது வந்து thalappakatti mutton biryani ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரை பண்ண போகிறேன். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை. ஆனால் வேறு லெவலில் வந்தது. நான் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி எப்படி செய்யணும்னு சொல்லி ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவுமே இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டெடிகேட் பண்ணலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் இருந்தது. அதுக்கு சேர்க்கிற மாதிரி தான் மசாலா பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு மராட்டி மூக்கு, ஒரு ஸ்டாரு, கடல் பாசி கொஞ்சம். இது கூடவே ரெண்டு பிரியாணியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி. அம்மா கிட்ட வரமல்லி இல்லை, அதனால் மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். வரமல்லி சேர்க்குறீங்க அப்படின்னா நான் சீரக மிளகுலாம் சேர்த்தேன் இல்லையா, அந்த சமயத்துலேயே சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் சேர்க்கும் போது நம்ம முன்னாடியே சேர்த்தோம் அப்படின்னா தூள் கருகி போயிடும். அதனால் இறக்க போகிற நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி சேர்த்து கொஞ்சம் வறுத்து அதுக்கப்புறமா இறக்கிடலாம்.
இன்றைக்கி இந்த ஈயச்சட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி பண்ண போகிறேன். அம்மா வீட்டில் குக்கர் சாதத்துக்கெலாம் வேலையே இல்லை. சாதம் வடிக்கிறாங்க அப்படின்னா வடித்த சாதம் தான். இந்த மாதிரி பிரியாணி ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா இது போல் ஏதாவது ஒரு சட்டியில் தான் வந்து பண்ணுவாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய், நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் வந்து வீட்டில் காய்ச்சினது இருந்தது, அதுதான் வந்து சேர்த்துக்கிட்டேன். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா இதில் வெங்காயத்தை ஒன்றும் பாதியமாக மிக்சியில் பல்ஸ் மோடில் அடித்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அடித்து வச்சுருக்கேன் பியூரி ஆட்டம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா சேர்த்து அரைச்ச பேஸ்ட் இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் உங்கள் காரம் பொறுத்து இதில் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், அது போக பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அப்புறம் மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். ஸோ காரம் பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் வந்து சேர்க்கணும் கண்டிப்பாக. நல்லா புளிக்காத ஃப்ரெஷ் தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. நான் குழிக்கரண்டியில் மூணு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணுவோம். இந்த மாதிரி மசாலாவில் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருந்த கறியை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு திரும்ப மூடி போட்டு நல்லா குக் பண்ணணும். இப்படி பண்ணும்போது அந்த கறிக்குள்ளே மசாலாலாம் உள்ளே போய் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா வந்து எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க நான்வெஜ் ஐட்டம், ஆனால் அம்மா வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் அப்பாவுக்கும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் வந்து வச்சுட்டாங்க. அப்பாவுக்கு என்ன தான் பிரியாணி சாப்பிட்டாலும் கொஞ்சமாவது ரச சாதம் சாப்பிடணும், அதனால் ஒயிட் ரைஸும் வச்சாச்சு. அப்படியே சைமன்டேனியஸாக பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா முட்டையும் வேக போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், கறி நல்லா மசாலாவோட சேர்ந்து குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் மட்டன் தொக்கு பண்ணுறீங்க, மட்டன் சுக்கா, மட்டன் கிரேவி இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டேஜோட ஸ்டாப் பண்ணிடுங்க. இதையே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சுண்டை வச்சு கிளறினீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா திக்காக கிடைக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வடித்த சாதத்தில் ரசம் ஊற்றி தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும்.
அம்மா வந்து அரிசி எடுத்திருந்தாங்க. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அளந்து வச்சுட்டாங்க. பட் நம்ம கரெக்டாக இதில் தண்ணி மெஷர் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். எந்த டைப் ஆஃப் பிரியாணி செஞ்சாலுமே இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவு சொல்கிறேன். ஒரு டம்ளர் ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இது எந்தெந்த அரிசிக்குன்னா பச்சரிசி, நம்ம வீ நார்மலாக வீட்டில் செய்யக்கூடிய சாப்பாட்டு அரிசிக்கலாம். பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா அது ரொம்ப தண்ணி வச்சிங்க அப்படின்னா அரிசி உடஞ்சி போய் பிரியாணி பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நார்மலாக பிரியாணி அரிசி செய்கிறீங்க இல்லை பச்சரிசியில் செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி. இதே நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா அரிசியை தண்ணியோட அளவை கம்மி பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கீங்க, அதுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணின்னு சொல்லியிருந்தேன். இதே நீங்கள் அரிசியை ஒரு அரை மணி நேரமோ இருபது நிமிஷமோ ஊற வச்சிங்க அப்படின்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணியாக சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை எலும்பிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் செக் பண்ணி போடுறது அப்படிங்கிறது கஷ்டம். இந்த ஸ்டேஜில் தான் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட முடியும். டீ போடலாமேன்னு சொல்லிட்டு சர்க்கரை எடுத்தோம். சர்க்கரையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுள்ளெரும்பாக இருந்தது. சரி கொஞ்சம் நேரம் வெயிலில் வைக்கலாம்னு சொல்லிட்டு இதை சுற்றி எறும்பு சாக் பீஸ் தான் கிழிச்சு விட்டுருந்தோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம அரிசி சேர்க்கணும். நாங்கள் ஊற வச்சிருந்த அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டாச்சு. சாதம் வெந்து வரத்துக்குள்ளே தயிர் பச்சடி வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருந்தாங்க. அதில் தயிர், உப்பு, கருவேப்பிலை மல்லியெல்லாம் சேர்த்து நல்லா ரெடி பண்ணியாச்சு. வைங்கம்மா நான் வந்ததுக்கப்புறம் எல்லாம் அரைஞ்சிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். நான் வரத்துக்கே மணி பதினொன்றரை கிட்ட ஆயிடுச்சு. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அம்மா வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் சமைக்கிறதுக்கும் ஈஸியாக தான் இருந்தது.
தேவையான எல்லாத்தையுமே டேபிளில் தான் எடுத்து வச்சுருந்தோம். டேபிளில் இருக்க எல்லாத்தையும் எடுத்து எங்கெங்கே வைக்கணுமோ அங்கெல்லாம் வச்சுட்டு டேபிளையும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தப்படுத்தியாச்சு. மூடி போட்டதோடு அப்படியே விட்டுறாதீங்க, அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளறி கொடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து ரைஸ் மட்டும் நமக்கு மேலே தெரியுது இல்லையா? இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஒரு டைம் கிளறி கொடுத்துட்டு நம்ம தம் போட்டுடலாம். சாதத்தை போட்டு கிளறும் போது குத்தி கிளறக்கூடாது, அப்படியே குந்துனாப்பில் கிளறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிளறினிங்கன்னா சாதம் வந்து உடையாமல் இருக்கும். நான் தாளிக்கும் போது நெய் கொஞ்சமாக தான் ஊற்றிருந்தேன். ஸோ ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை இதுக்கு மேலே ஊற்றிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு தம் வந்து போட போகிறோம். சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் நல்லா வெந்து உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்கும். வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி எடுத்து செக் பண்ணும்போதே சாதம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் பாகம் வெந்திருந்தது. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுலேயே ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பிரியாணி அப்படின்னாலே தால்சா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் அன்றைக்கி நாங்கள் எலும்பெல்லாம் இருந்தது. ஸோ அதை போட்டு குழம்பு தான் வந்து வச்சுருந்தோம். ஒயிட் ரைஸ் வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அம்மா வைக்கிற ரசத்தில் தக்காளிலாம் தெரியவே தெரியாது, அது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சிருவாங்க. மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா, அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளியும் சேர்த்து அரைச்சி அதுக்கப்புறம் புளியை நல்லா கரைச்சி அதோட சேர்த்து வச்சு ரசம் வைப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வைப்பேன். ஆனால் நான் வைக்கிற ரசமும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு எங்கள் அம்மா வைக்கிற ரசம் தான் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கும். கல்யாணமாகி முத முதல்ல நான் செஞ்ச ரெசிபியே ரசம்தாங்க. ஏன்னா சுத்தமாக சமைக்கவே தெரியாது, சமைச்ச அனுபவம் கிடையாது. ஏதாவது ஒன்று ரெண்டு வேளை அப்பப்போ அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அது போக ஃபுல்லாக சமைச்சு எடுத்ததெல்லாம் கிடையாது. மாமியார் வீட்டில் போயிட்டு சம அப்படின்னு சொன்னோன்னே ரசம் ஃபஸ்ட்டு எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வச்ச ரசத்தை என்னாலே வாயில் வைக்க முடியல. இருந்தாலும் என் வீட்டில் இருக்கிறவங்க என் மனசு கோணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டவங்களுக்குலாம் உண்மையாலுமே பெரிய மனசு தான் இருந்திருக்கும்.
சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிக்கிறதுக்குள்ளே பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. பார்த்துருப்பீங்க, சாதம் நல்லா எவ்வளோ உதிரி உதிரியாக பொல பொலன்னு சூப்பராக கடைகளில் கிடைக்கிற மாதிரியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் thalappakatti biryani ரெடி பண்ணியாச்சு. அது போக முட்டை, மட்டன் குழம்பு, வெங்காய பச்சடி, மதியம் லஞ்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான்வெஜ் அப்படின்னாலே வீட்டில் எப்பயுமே இலை போட்டு தான் சாப்பிடுவோம். புரட்டாசி மாதம்லாம் சாமி கும்பிட்றதுனால தட்டை யூஸ் பண்ண மாட்டோம். லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சிட்டு பாப்பாவை போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் இருந்தேன் அப்படின்னா மதிய நேரத்தில் தூங்குறதெல்லாம் ரேர் தான். ஆனால் அம்மா வீட்டில் இருக்கும்போது எப்படி தான் தூக்கம் வருமோ தெரியாது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் தூங்கியிருப்பேன், நல்ல தூக்கம் அப்படின்னே சொல்லலாம். சாயந்தரத்துக்கு மேலே பூ வாங்கியிருந்தேன். அப்படியே கட்டிக்கிட்டே ராமாயணம் பார்த்துட்டு பாப்பாவுக்கு ஹோம்ஒர்க்கும் சொல்லி கொடுத்துட்டு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் இன்னொரு vlogல வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.